இதுதான் தந்திரமான உலகம். ஒரு தேசத்தில் சிகரெட் விற்பனை கிடையாது. யாரும் பிடிப்பதும் கிடையாது. அங்கு உள்ள சிகரெட் கம்பெனி ஒரு மனிதனை வேலைக்கு சேர்த்தது. அவன் பிரச்சார உக்தியை கையாண்டான். அதற்கு ஒரு விளம்பரமும் செய்தான். சிகரெட் பிடித்தால் 1, திருடன் உங்கள் வீட்டுக்கு வரமாட்டான். 2, உங்களுக்கு முதுமையே வராது. 3, பெண் குழந்தை பிறக்காது. இந்த விளம்பரத்தை பார்த்து எல்லோரும் சிகரெட் பிடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அந்த தேசத்தில் இருந்த சமூக ஆர்வலர் ஒருவர் இந்த கதை தவறு என்பதை நிரூபிக்க உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். நீதிமன்றத்தின் முன் வழக்கு வந்தது. சிகரெட் விற்பனை பிரதிநிதி நீதிமன்றத்தின் முன் ஆஜரானார். நீதிபதி அவரிடம், இப்படி ஒரு கருத்தை விளம்பரம் செய்து உள்ளாய், இது அறிவியலுக்கு ஏற்றதாய் இல்லையே என்று கேட்டார். அதற்கு அவன் சொன்னான், முதலில் நான் என்ன சொன்னேன்? 1, திருடன் உங்கள் வீட்டுக்கு வரமாட்டான். ஆமாம், வரமாட்டான். காரணம், எப்பொழுது சிகரெட் குடிக்க ஆரம்பித்து விட்டார்களோ அப்பொழுதே இருமல் வந்துவிடும். இருமிக் கொண்டே இருப்பதால் இவர்களுக்கு தூக்கம் வராது. முழித்துக் கொண்டு இருக்கிறார்கள் என்று திருடன் வரமாட்டான். இரண்டாவது என்ன சொன்னேன்? முதுமையே வராது. எப்படி வரும்? சிகரெட் பிடித்தால் இளமையிலே செத்து விடுவான், எப்படி முதுமை வரும்? மூன்றாவது என்ன சொன்னேன்? பெண் குழந்தை பிறக்காது. எப்படி பிறக்கும்? சிகரெட்டில் நிக்கோடின் எனும் நச்சுத்தன்மை இருப்பதால் மலட்டு தன்மை வந்துவிடும், பிள்ளை பேரே இருக்காது. இதில் ஆண் என்ன, பெண் என்ன, பிள்ளையே பிறக்காது என்று சொல்லி முடித்தான். அவன் சொன்னது சரிதான், நாம் தான் யோசித்து முடிவு எடுக்க தவறிவிட்டோம் என்று வழக்கை தள்ளுபடி செய்தார் நீதிபதி. நாம் தான் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.